ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. குழந்தைங்க முதல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போது உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். அதை வந்து தோலை சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணோம்னா தான் சீக்கிரமாக வதங்கும். அது இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், வதங்கிருச்சு உருளைக்கிழங்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு நிமிஷங்கிறது வந்து கணக்கில் நீங்கள் வதங்க வரைக்கும் மூடி போட்டு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவு வதங்கினது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம முதல்ல உருளைக்கிழங்குக்கு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க.
இப்போ தக்காளி முக்கால் பதம் வதங்கிருச்சு. நம்ம இது கூட கரம் மசாலா ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், கூடவே மட்டன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லித்தழை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுருங்க. இப்போ சாப்பாடு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து காலையில் செஞ்ச சாப்பாடு மீதி இருந்ததை எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் சூடான சாப்பாடு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்குது. நான் சாப்பாடு அந்த பழைய சாப்பாட்டை தாளிக்கிறதுக்காக செஞ்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த பொடிச்சு வச்ச சாப்பாட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் சூடாக அப்போவே செஞ்சு தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பாட்டை கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் டிஃபனுக்கெல்லாம் போடும்போது வந்து சாப்பாடு அப்போவே வச்சு அப்புறமா தாளித்து கொடுங்க. நான் வந்து வீட்டில் இருந்து சாப்பிட்றதுனால இதை வந்து பழைய சாப்பாட்டை தாளிச்சிருக்கிறேன். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீதியே வராது டிஃபன் பாக்ஸில். ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டு கலந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.